தூத்துக்குடியில் இன்று மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் தலைமையில் மீனவர் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்டம் முழுவதும் இருந்து ஏராளமான மீனவர்கள் பங்கேற்று தங்களது கோரிக்கைகளை முன்வைத்தனர். மீன்வளத்துறை உள்ளிட்ட பல்வேறு அரசு துறை அதிகாரிகளும் இதில் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் முக்கிய கோரிக்கையாக ஏப்ரல் பதினான்காம் தேதி தொடங்கும் விசைப்படகு மீனவர்களின் மீன்பிடி தடைக்காலத்தை முன்னிட்டு தமிழக அரசு வழங்கும் நிவாரணத் தொகையை பதினைந்தாயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்ளப்பட்டது. தற்போதைய தொகை அவர்களது தேவைகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையில் இருப்பதாகவும் கூறப்பட்டது. மேலும் தடைக்காலங்களில் தமிழக கடல் எல்லைகளில் கேரள மீனவர்கள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடிப்பு மேற்கொள்வது முற்றிலும் தவிர்க்கப்பட வேண்டும் என்பதற்காக மீனவர்கள் உள்ளடங்கிய கண்காணிப்பு குழுவை அமைக்க வேண்டும் எனவும் கோரப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மத்திய அரசு கொண்டு வந்த கடலோர மேலாண்மை திட்டத்தின் வரைபடத்தில் தூத்துக்குடி மாவட்ட மீனவ கிராமங்கள், மீனவர்கள் வாழும் பகுதிகள் மற்றும் மீன் வளங்கள் குறித்த தகவல்களை தெளிவாக இணைக்க வேண்டும் என்றும் வலியுறுத்தப்பட்டது. இதற்கு தமிழக மீன்வளத்துறை உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் அவர்கள் தெரிவித்தனர். மேலும் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் கழிவுநீர் கடலில் கலக்கக்கூடாத வகையில் அதற்கான தீர்வுகள் தேவைப்படுவதாக மீனவர்கள் வலியுறுத்தினர்.